ஹாய், வணக்கம் மக்களே! எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா சைனீஸ் கார்டன். இந்த சைனீஸ் கார்டனை பற்றி ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம பார்ப்போம். அதாவது சிங்கப்பூரில் இருக்கவங்களுக்கு ஓகே, அங்கே எப்போதுமே பார்ப்பாங்க, வருவாங்க. ஆனால் இல்லாதவங்க, வர முடியாதவங்க, ஸோ அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுதான் சைனீஸ் கார்டன். இந்த சைனீஸ் கார்டன் அந்த கோபுரம் இருக்கு பாருங்க, ரொம்ப ஃபேமஸானது. இதில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கனாக்கா நம்ம ரஜினி சார், கமல் சார், ஸ்ரீதேவி இவங்கெல்லாம் நிறைய படம் அங்கே நிறைய எடுத்திருக்காங்க. இந்த பிரியா, ஒரு சில படம் பேர்லாம் எனக்கு தெரில, ஆனால் நிறைய எடுத்திருக்காங்க. இதுதான் புதுசாக புதுப்பிச்ச சைனீஸ் கார்டன். முன்னாடி இருந்த சைனீஸ் கார்டனை விட இப்போ நிறைய புதுப்பிச்சிருக்காங்க, நிறைய வசதி கொண்டு வந்துருக்காங்க. இதில் டாய்லெட்டு, கேன்டீன் வசதி முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நிறையா டாய்லெட், கேன்டீன் வசதி நிறையா கொண்டு வந்துருக்காங்க. இந்த போர்டு பாருங்க, இந்த படம் தான் ரஜினி படம் பிரியா, அதெல்லாம் இங்கே தான் எடுத்தது, சைனீஸ் கார்டனில் தான் எடுத்தது.
பாலாடை போலாடும் பாப்பா, எப்போதும் நான் சொன்ன கேப்பா.
நிறையா பூ பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த இடம். என்ன சொல்கிறது, ஒரு மன நிம்மதி. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வேலைக்கு போயிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு. அந்த ஒரு நாள் லீவில் வந்து தனிமையில் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல வந்து தனிமையாக இருந்தோம்னாக்கா ஒரு நிம்மதி கிடைக்குது. இயற்கை ஒரு அது எப்படி சொல்கிறது, ஃபீல் பண்ணால் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். பார்க்கறது நிறையா இருக்கும், சுற்றி பார்க்கறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இடம் இருக்குது உள்ளேயே. இதெல்லாம் வந்து அங்கே உள்ள பூச்செடிங்க எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அதெல்லாம் அங்கே உள்ள பூச்செடிங்க. இதில் ஒரு கோபுரம் ஒன்று இருக்கும் பாருங்க. இந்த கோபுரத்து மேலே ஏறி பார்க்கலாம். பட் ஆனால் நான் ஏறி பார்க்கல. நான் மேலே இருந்து ஃபோட்டோ வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த தெரியுது பாருங்க அந்த கோபுரம். இந்த கோபுரம் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும் அந்த கோபுரம், நல்லாயிருக்கும். அதில் போயிட்டு நிறையா ஃபோட்டோ எடுப்பாங்க. அங்கே வந்ததுக்கு இந்த கோபுரம் தான் சைனீஸ் கார்டனுக்குள்ள சிம்பிளாக. நான் நிறைய விஷயம் இதில் சொல்லிக்கிட்டே போகலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பூக்கள்லாம். ஐயோ ரசிச்சுக்கிட்டே உட்காந்துக்கலாம். அது தெரியுதுங்களா அந்த கோபுரம்? அந்த பூவெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகா பூ தனியாக பேசுகிற மாதிரியே இருக்குங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு உள்ள. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்புறம் பாருங்க, எப்படி சொல்றது, அழகா இருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த பூ. பூவே ரொம்ப நேரம் நான் வீடியோ எடுத்து பச்சை பசேர்னு இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா அந்த கோபுரத்தை பாருங்க. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோபுரத்தில் ஏறாம போயிடாதீங்க, நல்லா இருக்குங்க. இந்த இடமே வந்து ஒரு அம்சமான இடம் சிங்கப்பூர்ல. அதுக்கப்புறம் அவங்க பாருங்க, தண்ணி அருவி மாதிரி ஓடும். இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் கோபுரத்துக்கு அந்தாண்ட வந்தனாக்கா அந்த தண்ணி ஓடும். அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அந்தாண்ட தூரத்தில் பார்த்தாங்க ஒரு அழகான ஒரு தண்ணிக்குள்ளேயே இருக்கிற பில்டிங்கு. அப்படி போனேன், தண்ணிக்குள்ளேயே இருக்கு. நல்லா இயற்கை காற்று குளிர்ச்சியாக இருக்கு. வாங்க, கண்டிப்பாக அந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். பார்த்தீங்களா பில்டிங் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும். இதில் உட்காந்து இருந்து இதாக இருக்கு பாருங்க, அந்த படத்தில் காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடம், தண்ணிக்குள்ளேயே இருக்கும். ஆமாம், இந்த பாட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாருங்க, தலைவர் ரஜினிகாந்த் தலைவர் இங்கே வந்து தான் இந்த இடத்துல தான் ஆடி இருக்கார். ரஜினிகாந்த் சார் வந்து ஆடின இடத்துல தான் நான்லாம் இங்கே இருக்கேன்னாக்கா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி பார்த்தா நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அதில் எப்படி போகணும்னு தெரியல, அதனால நான் அந்த பக்கம் போகலை. பாருங்க, அவ்வளோ ஒரு அழகான இடம். அதான் கண்டிப்பாக வந்து வரணுங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்தேன், ஒரு தூரத்தில் ஒரு பாலம் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. பார்த்தா பார்த்த மாதிரி இருந்துச்சு அந்த பாலத்தை. அந்த பாலத்தை அப்படியே எடுத்தேன் பாருங்களேன். அந்த பாலம் கூட எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு சிறப்பாக இருந்துச்சு. தூரத்துல இருந்து பார்க்கல ஒரு அருமையான பாலம். இந்த பாலத்துலலாம் வண்டி லாரிலாம் போகாது, ஆளுங்க நடந்து போவாங்க. ஒரு சின்ன ஒரு அந்த பேட்டரி கார் மாதிரி இருக்கு, அந்த அந்த காரு போகுது வருது, சைக்கிள் போவாங்க. ஒன்லி வாக்க நடக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பாலம். பாலத்தில் ஏறி நடக்கவால அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஊர் ஃபீலிங் வருதுங்க அந்த பாலத்தில். கீழே தண்ணி, மரம், கொடி, அருமையாக இருக்கும். அதான் அனுபவிக்கணுங்க கண்டிப்பாக. ஒரு நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா சிங்கப்பூர் வந்தீங்கன்னாக்கா சைனீஸ் கார்டன் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் ஒரு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான இடம், கண்டிப்பாக வாங்க, வராமல் இருக்கிறாதீங்க. ட்ரை பண்ணி எப்படியா வாங்க.
அதுக்காக என்கிட்ட காசு கட்டுறாங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த பாருங்க, இந்த வெள்ளை மாளிகை. உள்ள வந்து ஒரு வெள்ளை மாளிகை இருக்குது. அந்த மாளிகை உள்ள போனீங்கன்னாக்கா போய் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு இடம். இந்த பாருங்க, இதுதான் அந்த இடம் தான். பாருங்க, நம்ம பிரிட்ஜு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இங்கேருந்து இந்த வியூக்கு பார்க்கலாம். மொத்தத்தில் வந்து சைனீஸ் கார்டன் வந்து ஒரு அழகு அழகு. ஏன்னா இதாக இருக்க நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்க மெட்ராஸு இந்த நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துலலாம் என்னால் போய் பார்க்க முடியல. எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணல. அந்த மாதிரி நம்மளும் தனிமையில் போய் பார்க்கறதுக்குலாம் இங்கே சிங்கப்பூரில் நம்ம தங்கியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்கிறதுனால ஒரு ட்ரெயின் ஏறினாக்கா அதை பக்கத்தில் கொண்டாந்து விட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்க்க போல வந்து ஒரு தனிமையில் வந்து உட்காந்து ஒரு ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். நிறைய நினைவுகள் வர்ற இடம். ஸோ பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நான் அடுத்த அடுத்து நிறையா வீடியோ.